Story Baby.
Hi குட்டீஸ், welcome to story baby. என்ன குட்டீஸ், கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? இன்னைக்கான கதைக்குள்ளே போகலாமா? நீங்கள் நிறையா பேர் பேராசை பெருநஷ்டம் பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னு பார்த்துடலாமா இந்த கதையில்? ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி இருந்தாராம். அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியாம். அவங்களுக்கு யாருமே உதவி பண்ணுறதுக்கு கூட இல்லை. அப்படி இருக்கிறப்போ அந்த விறகு வெட்டி வந்து அவரோட ஒய்ஃப் கிட்ட, நான் வந்து இன்னைக்கு காட்டுக்கு போய் மரம் ஏதாச்சும் இருந்தால் பார்த்து வெட்டிட்டு வரேன், நீ வீட்டில் ஏதாச்சும் இருந்தால் சமைச்சு வை, எனக்கு காட்டுக்கு போயிட்டு வந்ததும் ரொம்ப பசி எடுக்குது, என்னன்னவே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கு அவங்க ஒய்ஃப் சொன்னாங்களாம், என்னங்க நீங்கள் சாப்பாட்டுக்கு கூட காசு இல்லாமல் உக்காந்துருக்கோம், இன்னைக்கு நீங்கள் விறகு வெட்டிட்டு வந்தாதான் ஆச்சு, இல்லாட்டி இருக்கிற ஒரு பிடி அரிசியை போட்டு கஞ்சி வச்சு ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு படுக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்களாம். விறகு வெட்டியும் சரி சரி நான் கிளம்புறேன், என்னத்தையோ ஒன்று பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாராம். அவர் போற வழியில எல்லாம் யோசிச்சுட்டே போனாராம், என்னதான் பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ ஒரு மரத்துக்கடியில கொஞ்ச நேரம் உக்காந்தாராம். அப்ப வந்து அந்த மரத்துக்கு மேல ரெண்டு புறா உக்காந்து பேசிட்டு இருந்துச்சாம். டேய் டேய், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இங்கிருந்து ஒரு நாலு மரம் தள்ளி இருக்கிற இடத்துல ஒரு குளம் இருக்குல்ல, அந்த குளத்துல நிறையா வாத்துங்க இருக்கு, அந்த வாத்துல ஒரு வாத்து தங்க முட்டை போடுதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறா இன்னொரு புறா கிட்ட சொல்லிட்டு இருந்துச்சாம். அதுக்கு இன்னொரு புறா, ஏய் என்னடா சொல்ற நீ, வாத்து போய் தங்க முட்டை போடுமா, அது சாதாரணமா முட்டை தானடா போடும் அப்படின்னு சொல்லவும், டேய் இல்லடா நான் பார்த்தேன், அந்த வாத்து வந்து ஒரு மஞ்சள் கலர்ல அப்படியே பளபளன்னு ஒரு முட்டை போட்டுச்சு அப்படின்னு சொல்லவும், அதை கேட்டுட்டு இருந்த விறகு வெட்டிக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. என்னது தங்க முட்டை போடுற வாத்தா அப்படின்னு சொல்லிட்டு நாம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு மரம் தள்ளி அவர் போய் பார்த்துட்டு இருந்தாராம். அப்படி பார்க்கறப்போ அந்த ரெண்டு புறா பேசிட்டு இருந்த மாதிரியே அந்த இடத்துல ஒரு பெரிய குளம் இருந்துச்சாம். அந்த குளத்துல ஒரு நாலஞ்சு வாத்தெல்லாம் அப்படியே நீந்திட்டு இருந்துச்சாம். இதுல எது தங்க முட்டை போடுற வாத்துன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டே பார்த்துட்டு இருக்கிறப்போ அந்த ஒரு வாத்தோட காலில் மட்டும், எப்பவும் எல்லா வாத்துக்கும் மஞ்சள் கலர்ல கால் இருக்கும் இல்லையா, ஆனா அந்த வாத்துக்கு மட்டும் கோல்டு கலர்ல கால் இருந்துச்சாம். அதை பார்த்ததும் அந்த விறகு வெட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆஹா இந்த வாத்து தாண்டோய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாத்துக்கு ஏதோ அங்க இருக்கிற அந்த தானியம் எல்லாம் பறிச்சு அதை போடுற மாதிரி போட்டு அதை பிடிச்சு அப்படியே துண்டு போட்டு மூடி பிடிச்சிட்டு போயிட்டாராம். வேக வேகமா வீட்டுக்கு ஓடி போய் அவங்க ஒய்ஃப் வந்து வெளியே உக்காந்துட்டு திண்ணையில ஏதோ வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களாம். என்னங்க இது, கையில விறகு கட்டை இல்ல, விறகு இல்லாம எதையோ மூடி எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லவும், அடியே உள்ள வாடி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போயிட்டாராம்.
உள்ளே போயிட்டு அவர் மூடி இருந்த துண்டை எடுத்து காமிச்சாராம். உள்ள அந்த வாத்து buck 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 அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சான். அதை பார்த்ததும் விறகு வெட்டியோட சம்சாரத்துக்கு மூஞ்சியில் அப்படியே தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் எரிஞ்சிச்சான். ஐ என்னங்க வாத்து, இன்னைக்கு நம்ம வீட்டில் வாத்து குழம்பு வைக்க போறோமா அப்படின்னு சொல்லவும், அடியே வாத்து மடச்சி, அது வாத்து தங்க முட்டை போடுண்டி, அது தங்க முட்டை போடுற வாத்து அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். இந்தா ஒரு கைப்பிடி தான் அரிசி இருக்கு, கஞ்சி தான் வச்சு கொடுப்பேன்னு சொன்னதுக்காக பொய் சொல்லாதீங்க, வாத்து எப்படிங்க தங்க முட்டை போடும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். ஆமாடி, ஒரு மரத்துக்கடியில நான் உக்காந்துருக்கிறப்போ ரெண்டு புறா பேசிட்டு இருந்தாங்க, அதை கேட்டுட்டு போய் தான் நான் அந்த குளத்துல பார்த்தா இந்த மாதிரி வாத்து இருந்துச்சுடி, இதோட காலை பாரு தங்க கலர்ல இருக்கா அப்படின்னு சொல்லவும், அட ஆமாங்க, சரிங்க சரிங்க வளர்க்கலாம், வாத்து எப்போ முட்டை போடுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அந்த வாத்து வந்து ரெகுலரா இப்போ முட்டை போட்டுட்டு இருக்கிறதுனால மறுநாள் காலையில அவங்க ஏந்திரிச்சு பார்க்கறப்பவே ஒரு தங்க முட்டை போட்டிருந்துச்சான். அவங்களுக்கு அப்படியே அவ்வளோ சந்தோஷமா. அதை எடுத்து பார்த்தாக்கா அது உண்மையாலுமே தங்க முட்டையா இருந்துச்சான். கடவுளே, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, அந்த ரெண்டு புறா மாதிரி வந்து நீங்க எங்களுக்கு ஒரு வழியை காமிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அந்த தங்க முட்டையை எடுத்துட்டு போய் கடை வீதியில அவங்க விற்க போனாங்களாம். அந்த இடத்துல அந்த தங்க முட்டைக்கு நிறையா காசு கொடுத்தாங்களாம். அதை எடுத்துட்டு வந்து அவங்க வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டாங்களாம். இப்படியே தினமும் ஒவ்வொரு முட்டையா ஒவ்வொரு முட்டையா வாத்து போட போட அவங்க வித்துட்டு வித்துட்டு வந்தாங்களாம். இதே மாதிரி போயிட்டு இருக்கிறப்போ அவங்களோட ஒய்ஃபும் அந்த விறகு வெட்டியும் பேசிட்டு இருக்கிறப்போ தினமும் ஒவ்வொரு முட்டையா போடுது. இதை ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றா போட போட எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் விற்க வேண்டியதா இருக்கு. ஏங்க கம்முன்னு இதை அறுத்துட்டாக்கா இதோட வயிற்றுக்குள்ள நிறையா முட்டை இருக்கும் தானே அப்படின்னு சொல்லிட்டு விறகு வெட்டியோட பொண்டாட்டி சொன்னாங்களாம். உடனே விறகு வெட்டியும் யோசிக்காம, ஆமாடி நீ சொல்றது கரெக்டு தான், நாம வேணா உடனே அறுத்து பார்க்கலாம், நிறையா முட்டை இருந்தாக்கா இன்னைக்கே நம்ம கோடீஸ்வரர் ஆயிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு மேய்ஞ்சிட்டு இருந்த வாத்தை பிடிச்சிட்டு வந்து ரெண்டும் சேர்ந்து முட்டாள்தனமா அறுத்துட்டாங்களாம். அறுத்ததுக்கு அப்புறம் அதோட வயிற்றுல எதுவுமே இல்லையா. அப்புறம்தான் அவங்க யோசிச்சாங்களாம், நாம கஷ்டப்படுறோமேன்னு நமக்காக பார்த்து கடவுள் கொடுத்தாரு, நம்ம அநியாயமா இப்படி ஒரு நாள்ல பேராசைப்பட்டு அறுத்துட்டோமே, பேராசை பெருநஷ்டம்னு இதை தான் சொல்லியிருப்பாங்களாட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தலை தலையா அடிச்சிட்டு அழுதாங்களாம். என்ன பண்றது, பேராசை அப்படிங்கிறது யாரை தான் விட்டது? ஏதாச்சும் நமக்கு கிடைச்சா கிடைச்சது போதும் அப்படின்னு நினைக்கணுமே தவிர இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு ஆசைப்பட்டா இந்த மாதிரி பெரு நஷ்டத்துல தான் வந்து நிற்கும். ஓகே குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம Story Baby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் திரும்பவும் நான் கதை சொல்கிறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இந்த கதையை பற்றின கருத்து அம்மா உங்க கிட்ட சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே குட்டீஸ், டேக் கேர், பாய்.